அனைவருக்கும் வணக்கம். Tirunelveli jothidar Chockalingam என்ற யூடியூப் சேனல் வரைக்கும் ஆயிரத்துக்கும் மேற்பட்ட பெயர்கள் பலன்கள் பதிஞ்சிருக்கிறேன். ஸோ இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஹோம் பேஜில் போய் வீடியோஸில் பார்த்து அந்த பேருக்குடையவங்க உங்கள் பேர்களுக்குண்டான பலன்கள் தெரிஞ்சுக்கோங்க. நிறைய நண்பர்கள் ஜோதிடத்தின் மேல் பற்று கொண்டு நிறைய இடங்களில் ஜோதிடம் படிச்சு ஒரு ஜாதகத்தை கையில் கொடுத்த பலன் சொல்ல திணறக்கூடிய ஜோதிட நண்பர்களுக்கும், ஏற்கனவே ஜோதிட தொழிலாக பார்த்துக்கிட்டு இருக்கிற ஜோதிட நண்பர்களுக்கும் இந்த ஜோதிட பரிகார புத்தகங்கள் மக்கள் மத்தியில் நீங்கள் தைரியமும் துல்லியமும் பலன் சொல்ல உதவும். இந்த ஜோதிட பரிகார புத்தகங்கள் லிஸ்ட்டை பெறறவங்க ஸ்க்ரீனில் ஸ்க்ரோலாக கூட Telegram நம்பருக்கு மெசேஜ் பண்ணிங்க அப்படின்னா என்னுடைய புத்தகங்களுடைய லிஸ்ட் விளக்கங்களை தானே பார்த்துட்டு தேவையான புத்தகங்கள் வாங்கிக்கிடலாம். அஸ்ட்ராலஜிக்கல் கன்சல்டேஷனை ஜாதகம் பார்க்க, ஜாதகம் எழுத, பிறந்த குழந்தைக்கு கரிச பெயர் சூட்ட, திருமண பொருத்தம் துல்லியமாக பார்க்க, குலதெய்வம் அறியாதவங்க குலதெய்வம் அறிய, அஸ்ட்ரோ நியூமராலஜி, அஸ்ட்ரோ நேமாலஜி போன்ற ஜாத போன்ற அஸ்ட்ராலஜிக்கல் கன்சல்டேஷனுக்கு தாராளமாக நீங்கள் நினைக்கலாம். குறைந்த குருதட்சணையில் தரமான ஆலோசனைகள் வழங்கப்படும். நேரில் வரணுங்கிற அவசியம் கிடையாதுங்க, ஃபோன்லேயே பலன் சொல்லிடுவேன். சரிங்க, இன்றைக்கி பதிவுக்குள்ளே போவோம். இன்றைக்கி ஒரு அற்புதமான பதிவாக மேல்நிலை Share market Astrology பங்கு சந்தையில் ஜோதிடத்தின் மூலமாக வெற்றி பெறும் யுக்திகள் அப்படிங்கிற புத்தகத்தை கொடுக்க ரொம்பவே பயனடைகிறேன். இதற்கு முன்னாடி Share market அஸ்ட்ராலஜியில் ஈடுபடுவோர் யார், யாருக்கு இதில் லாபம் கிடைக்கும், யாருக்கு நஷ்டம் அடைவார்கள் அப்படிங்கிற ஒரு அற்புதமான அடிப்படை புத்தகத்தை கொடுத்துருக்கிறேன். அதை வேணுங்கிறவங்க என்னோட Telegram நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்கள். அதை படிச்சுட்டு இந்த புத்தகத்தை படித்தா இன்னும் கொஞ்சம் உங்களுக்கு ரொம்ப பிரயோஜனமாக இருக்கும். ஃபுல்லாக படித்த ஒரு நிறைவு கிடைக்கும். அதனால் அந்த புத்தகத்தை மேலே வாங்குவது நல்லது அப்படிங்கிறத தெரிவிச்சுக்கிறேன். இப்போ இந்த புத்தகத்தில் என்னென்ன கருத்துக்கள் இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது வந்து மேல்நிலை Share market அஸ்ட்ராலஜியில் வெற்றி பெறுவதற்கான யுக்திகள் அப்படிங்கிற புத்தகம். இதில் உள்ள தலைப்புகள் வந்து ஒம்பது கிரகங்களும் பங்குகளும், புல்லிஷ் ட்ரெண்ட் அதாவது காளை பிரிவை சேர்ந்த கிரகங்கள், இரண்டாவது பியரிஷ் ட்ரெண்ட் கரடி பிரிவை சேர்ந்த கிரகங்கள், நான்காவதாக ஷேர் மார்க்கெட்டுக்கு காரகமான கிரகங்கள், அஞ்சாவது மா ப அஞ்சாவதாக ஷேர் மார்க்கெட்டும் ராசி பிரிவுகளும், ஆறாவது பாயிண்டாக ஷேர் மார்க்கெட்டின் ஏறுமுக போக்கிற்கான கிரக நிலைகள் என்னென்ன, ஷேர் மார்க்கெட்டின் இறங்குமுக போக்கிற்கான கிரக நிலைகள் என்னென்ன, ஷேர் மார்க்கெட்டில் யார் ஈடுபடலாம், ஷேர் மார்க்கெட்டில் யார் ஈடுபடக்கூடாது போன்ற தலைப்புகளின் கீழ் விளக்கங்கள் அற்புதமாக இருக்குதுங்க. ஸோ இந்த புத்தகத்தை வந்து ரொம்ப குறைந்த குருதட்சணையில் கொடுத்து கொடுக்குறேன். இதை வந்து பெறதுக்கு வந்து நான் வாட்ஸ்அப் குரூப் உருவாக்கி வச்சுருக்கேன். டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் லிங்க் கொடுக்குறேன், அதை கிளிக் பண்ணி இணைஞ்சிக்கிடலாம். இந்த ஆடை லேட்டாக பார்க்கக்கூடிய அன்பர்கள், ரொம்ப வருஷம் ரொம்ப நாள் கழித்து பார்க்கக்கூடிய அன்பர்கள் எப்போது வேண்டுமானாலும் என்னுடைய Telegram நம்பர் ஸ்க்ரீனில் ஸ்க்ரோல் ஆகி பார்த்தீங்களா, eight two four eight double seven double five four two அந்த Telegram நம்பருக்கு தொடர்பு கொண்டு இந்த புத்தகத்தை தாராளமாக வாங்கிக்கிடலாம். இப்போ ஏற்பட்ட அற்புதமான விஷயத்தை உங்களுக்கு தெரியுதுக்கு கடித பதிவு. பொறுமையை பொறுத்த அனைத்துக்கும் நன்றி. வழக்கம் போல் நேமாலஜி பலன்கள் தொடரும். நன்றி நேயர்களே, நன்றி, வணக்கம்.